வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். 12 வயதிற்குட்பட்டோருக்கு நவீன கைத்தொலைபேசிகளை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க அரசாங்கம் தீர்மானம். இந்தியா பயணமாகின்றார் எதிர்க்கட்சித் தலைவர். பாரிய தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளதாக ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கம் எச்சரிக்கை. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் மீண்டும் மோதல். இனி விரிவான செய்திகள். பாடசாலை மாணவர்களில் 12 வயதிற்குட்பட்டோர் நவீன கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வொன்றில் உரையாற்றிய அமைச்சர், 12 வயதுக்கு குறைவான எந்தவொரு பிள்ளையும் நவீன கையடக்க தொலைபேசிகளை வைத்திருக்கவோ அல்லது பயன்படுத்தவோ அனுமதிக்கப்பட மாட்டாது என்பதை உறுதிப்படுத்த அரசாங்கம் ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், மாணவர்கள் தவறிழைத்தால் அவர்களுக்கு தண்டனை வழங்குவது பொருத்தமற்றது. பாசத்துடன் அறிவுரை கூறி அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். சுய ஒழுக்கத்தையும் கட்டுப்பாடுகளையும் அவர்களுக்கு பழக்கப்படுத்த வேண்டும். சுய கட்டுப்பாட்டுடைய சமூகத்தை நாம் உருவாக்க வேண்டும். போதைப்பொருள் பாவனை தொடர்பிலும் மாணவர்களுக்கு சுய ஒழுக்கம் கற்பிக்கப்பட வேண்டும். கையடக்க தொலைபேசி என்பது ஒரு விஷமாகும். அதில் குறுகிய காணொலிகள் மிக ஆபத்தானவை. பிள்ளைகளின் மூளை இயங்கும் வேகத்தை அவை கட்டுப்படுத்துகின்றன. எனவேதான் அவற்றிலிருந்து பிள்ளைகளை வேறுபடுத்துமாறு பெற்றோரிடம் வலியுறுத்துகின்றோம். ஆஸ்திரேலியா, சீனா போன்ற நாடுகள் சிறுவர்கள் தொலைபேசி பாவிப்பதை தடை செய்துள்ளன. அந்த வகையில் பாடசாலை மாணவர்கள் தொலைபேசி பாவிப்பதை தடை செய்வதற்கு நாம் திட்டமிட்டுள்ளோம் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச 4 நாட்கள் விஜயமாக புதுடெல்லிக்கு பயணம் செய்ய உள்ளார். இதற்கமைய நவம்பர் முதல் வாரம் புதுடெல்லிக்கு பயணம் மேற்கொள்கின்றார். தம்முடன் வேறு பிரதிநிதிகள் குழுவை அழைத்து செல்லாமல் எதிர்க்கட்சித் தலைவர் தனித்து புதுடெல்லி செல்வார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்போது டெல்லியில் அவர் இந்திய உயர்மட்ட குழுவை சந்திக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு வாக்குரிமையை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பொது நிர்வாக அமைச்சின் கீழ் ஏற்பாடுகள் தற்போது இடம்பெற்று வருவதாக அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் 40வது வருட நிறைவை முன்னிட்டு இன்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், வெளிநாட்டில் வசிக்கும் அனைவருக்கும் வாக்களிக்க தேவையான வசதிகளை வழங்கவும் தேவையான சட்ட நிலைமைகளை உருவாக்கவும் பொது நிர்வாக அமைச்சு ஏற்கனவே விசேட குழுவை நியமித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். முன்மொழியப்பட்ட கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான தீர்மானங்களை அரசாங்கம் மாற்றாவிட்டால் அடுத்த ஆண்டு பாடசாலைகள் தொடங்குவதற்கு முன்பு அனைத்து ஆசிரியர்களையும் ஒன்றிணைத்து பாரிய தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ளப் போவதாக ஆசிரியர் மற்றும் அதிபர் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது.
கல்வி மறுசீரமைப்புகளுக்கு இணங்க பாடசாலை நடைபெறும் காலத்தை நீடிக்கவும் 50க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளை மூடவும் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த நிலைமைகளால் மாணவர்கள் பெரும் அழுத்தத்திற்கு உள்ளாவார்கள் என குறித்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. எவ்வாறாயினும் கல்வி மறுசீரமைப்பு குறித்து அரசாங்கம் தனது தீர்மானங்களை மாற்றாத பட்சத்தில் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட போவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் 2 விமான பணிப்பெண்களை தாக்கிய சம்பவம் தொடர்பாக சவுதி அரேபிய நாட்டவர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சவுதி அரேபியாவின் ரியாத்தில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு பயணித்துக் கொண்டிருந்த UL 266 விமானத்தில் பயணித்து பயணி ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக விமான நிலைய போலீசார் தெரிவித்துள்ளனர். விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்க தயாரான போது அனைத்து பயணிகளும் ஆசன பட்டிகளை அணிந்து தங்கள் இருக்கையில் அமருமாறு அறிவிக்கப்பட்ட போதும் அதனை மீறி குறித்த பயணி கழிப்பறைக்கு செல்ல முயன்றதால் அங்கு மோதல் ஏற்பட்டது. பின்னர் பணிப்பெண்கள் இது தொடர்பாக விமானிக்கு தகவல் தெரிவிக்க நடவடிக்கை எடுத்தனர். விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கிய பிறகு போலீஸ் அதிகாரிகள் சந்தேக நபரான சவுதி அரேபிய நாட்டவரை கைது செய்துள்ளனர். மலேசியாவுக்கு செல்லும் நோக்கில் கட்டுநாயக்க விமான நிலையம் வழியாக வந்த 28 வயதான குறித்த சவுதி அரேபிய நாட்டவர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்திக்கு இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல படகு ஏற்பாடு செய்து கொடுத்த உதவியமை தொடர்பில் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஆனந்தன் என்பவரின் வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஆனந்தன் என்பவர் வழங்கிய தகவலுக்கமைய யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இந்த துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. பிஸ்டல் ரக துப்பாக்கிகள் 2, 9 மில்லிமீட்டர் ரக தோட்டாக்கள் 6 உள்ளிட்ட ஆயுதங்களை இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் ஆனந்தன் என்பவருக்கு துப்பாக்கியை கொடுத்ததாக கூறப்படும் நபர் ஒருவரும் வவுனியாவில் வைத்து கைது செய்யப்பட்டதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கண்ணிமுள்ள சஞ்சீவ என்பவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாக இருந்த நிலையில் நேபாளத்தில் வைத்து அக்டோபர் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டு பின்னர் அக்டோபர் 15ஆம் தேதி நாடு கடத்தப்பட்டதை அடுத்து போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இஷாரா செவ்வந்தி வழங்கிய தகவலுக்கமைய இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல படகு ஏற்பாடு செய்து கொடுத்து உதவிய ஆனந்தன் என்பவர் யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட நிலையில் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மொனராகலையில் பிபில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் 15 வயதுடைய சிறுமி ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் அந்த சிறுமியின் தாயின் இரண்டாவது கணவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிபில போலீசார் தெரிவித்துள்ளனர். மெதகம பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் 15 வயதுடைய சிறுமி ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளாகியுள்ளார். இந்த சிறுமி கடந்த 19ஆம் திகதி இரவு வீட்டிற்குள் வைத்து தனது தாயின் இரண்டாவது கணவரால் பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளாகியுள்ளார். இதனையடுத்து இந்த சிறுமி இதுகுறித்து தனது தாயிடம் தெரிவித்துள்ளார். பின்னர் சிறுமியின் தாய் இது தொடர்பில் பிபில போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபரான தாயின் இரண்டாவது கணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளான சிறுமி வைத்திய பரிசோதனைக்காக பிபில ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிபில போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தொடர்ச்சியாக பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களில் 18 மாவட்டங்களைச் சேர்ந்த 31,623 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் 4 இடைத்தங்கல் முகாம்களில் 544 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். 202 பேர் தமது உறவினர் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதோடு 5 வீடுகள் முழுமையாகவும் 847 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே பல ஆண்டுகளாக மோதல் போக்கு நிலவி வருகின்றது. ஆப்கானிஸ்தானை ஆட்சி செய்து வரும் தலிபான்கள் இரு நாட்டு எல்லையில் கிளை அமைப்பை தொடங்கி பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டி வருகின்றது. தெஹ்ரிக் இ தலிபான் என்ற அமைப்பு பாகிஸ்தானில் தாக்குதல் நடத்துவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனிடையே பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே சமீபத்தில் மோதல் ஏற்பட்டது. இந்த மோதலில் பலர் உயிரிழந்துள்ளனர். பின்னர் கட்டாரில் நடைபெற்ற முதற்கட்ட பேச்சுவார்த்தையில் சண்டையை நிறுத்த இருதரப்பும் ஒப்புக்கொண்டது. இதனைத் தொடர்ந்து துருக்கியில் நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தையில் இதுவரை உடன்பாடு எதுவும் எட்டப்படவில்லை. இந்நிலையில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் மீண்டும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த மோதலில் பாகிஸ்தான் பாதுகாப்பு படை வீரர்கள் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். அதேவேளை ஆப்கானிஸ்தானிலிருந்து பயங்கரவாதிகள் பாகிஸ்தானுக்குள் நுழைய முயன்றதாகவும் அப்போது நடந்த மோதலில் 25 பயங்கரவாதிகளை சுட்டுக் கொன்றுள்ளதாகவும் பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த மோதலால் எல்லையில் தொடர்ந்து பதற்றம் நிலவி வருகின்றது. இந்தோனேசியா அருகே திமோர் தீவில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 1:04க்கு 6.2 மேக்னிடியூட் அளவில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. இந்த நில அதிர்வினால் ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளுக்கு எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.